அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவின் வணக்கங்கள். எனக்கு முன்னே திரு ராஜா அவர்கள் ரொம்ப அருமையாக பேசியிருக்காரு. அவர் இவ்வளவு குரலை உயர்த்தி நான் கேட்டதில்லை. ஒருவேளை நான் பிளேனில் சொன்ன இஃபெக்டில் இங்கே வாய்ஸ் அவர் ஏற்றிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனால் உங்களுக்கெல்லாம் சத்தியமாக நான் சொல்கிறேன், நான் குரலை உயர்த்தி சத்தம் போட்ட ஏர் ஹோஸ்டஸ் என்னுடைய மகள் அல்ல. அவளை திருத்த வேண்டிய பொறுப்பும் என்னுடைய பொறுப்பு அல்ல. அந்த விமான பயணத்துக்கு பிறகு என் வாழ்க்கையில் ஒரு நாளும் நான் பார்த்திரவே போதாத போராத அந்த ஏர் ஹோஸ்டஸுக்கு நான் வாய்ஸை உயர்த்தலாம். ஆனால் என் வாழ்நாள் முழுவதும் என் ஆன்மாவின் ராகமாக இருக்கிற என்னுடைய பிள்ளைகளை நான் அப்படி செய்ய துணிவேன் என்றால் நான் ஒரு நல்ல தாயாக இருக்கவே முடியாது. சில பேர் ரொம்ப புத்திசாலித்தனமா பேசிட்டதாவே நினைப்பாங்க. ஆனைக்கு அர்றோன்னா குதிரைக்கு குர்றமா? நான் எங்கேயோ தெருவில் விமானத்தில் இருக்கிற ஏர் ஹோஸ்டஸை கத்தினாக்க என் பிள்ளைகளை நான் கத்தணும்னு அர்த்தமா? அதுக்கு என்ன சார் லாஜிக் இது? ராஜா சார் வந்து ஒரு வங்கியில் பல்லாண்டுகள் நல்லா பணியாற்றிட்டு சிறப்பான தகுதிகளோட சமீபத்தில் ஓய்வு பெற்றிருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆசிரியர்களுடைய பிள்ளையா இருந்தாலும் நல்ல வேளைடா சாமி அவர் டீச்சர் வேலைக்கு போகல. எவ்வளவு தலைமுறை மாணவர்கள் பிழைத்திருக்கிறார்கள்னு நினைக்கிறப்போ எனக்கு புல்லரிக்குது. இங்க வந்த உடனே சொல்றாரு, இங்க இவ்வளவு பிள்ளைகள் இருக்கீங்களே, இங்க காத்தே இல்லையே, இங்க மைக்கு சரியில்லையே, இங்க விசிறிக்கிட்டே நீங்க உட்கார்ந்துருக்கீங்களே, எதனால? இது கண்டிப்பான நிர்வாகம் என்பதனால் தானே. சரி, கண்டிப்பான நிர்வாகம்ன்றதுக்காக உட்கார்ந்துருக்கீங்க. வார்த்தைக்கு வார்த்தை கை தட்டுறீங்களே, கண்டிப்புனால தட்டுறீங்களா? எங்கள் மீது இருக்கிற கனிவினாலும் அன்பினாலும் கை தட்டுகிறீர்கள். சார், இந்த அவர் பேசும்போது சொன்னார், அடிக்கிற கைதான் அணைக்கும். எவ்வளவு நாள் சார் எங்களை இதெல்லாம் சொல்லி ஏமாத்த போறீங்க? அடிக்காத கை அணைக்கிற போது அந்த அணைப்பினுடைய ருசி கூடுதலாக இருக்கிறது. அதை ஏன் மறந்துவிட்டு மூன்று பேரும் பேசுகிறீர்கள்? அப்புறம் அவர் சொல்றாரு, இவருடைய காதை பிடிச்சி இவங்க டீச்சர்லாம் திருகினாங்களாம், இவங்க அப்பா இவரை அடிச்சாராம். எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். நான் வேற என்ன சொல்ல முடியும் உங்களுக்கு? இவர் ஸ்கூல்ல படிச்சு முடிச்சு ஒரு நாற்பது வருஷம் இருக்காது. இந்த நாற்பது வருஷத்துல இந்த உலகம் எவ்வளவு தூரம் வந்து விட்டது உங்களுக்கு தெரியுமா ராஜா சார்?
உங்க நீ உங்களுடைய பள்ளி காலத்தில், ஐயாவினுடைய பள்ளி காலத்தில் எப்படி வேணா அடிக்கலாம். ஐயாவே சொன்னார், கண்ணை ரெண்டை மாத்திரம் விட்டுருங்க, தோலை உரிச்சிருங்க. ஆசிரியர்களும் அப்படி செய்தார்கள், பெற்றோர்கள் அதை அனுமதித்தார்கள். என்ன காரணம்? வீட்லயே அடிப்பாங்க. அப்பா அடிக்காத பிள்ளை அந்த காலத்துல இருக்க முடியுமா? ஏன் அடிச்சாங்க சார்? ஒரே ஒரு காரணம் தான் சார். வீடு என்பது அன்றைக்கெல்லாம் வெறும் மூணு பேர் நாலு பேர் இருக்கிற இடம் இல்ல, அது ஒரு கூட்டு ஸ்தாபனம் மாதிரி இருபத்தஞ்சு டிக்கெட் ஒரு வீட்டுல இருக்கும். பெரியப்பா, சித்தப்பா, பெரியம்மா, சின்னம்மா, கல்யாணமாகாத அத்தைகள், தாத்தா, பாட்டி, அத்தனை பேர் இருக்கும். ஒருத்தர் அடிச்சா ஒருத்தர் அணைப்பாங்க சார். ஒருத்தர் அப்பா அடிச்சாக்க பாட்டி கூட்டு நாசமா போற, இவனே மார்க் இருபத்தெட்டு தான் வாங்கினா இவன் ஒன்னு திட்டுறான் பாரு சொல்றது ஒரு பாட்டி இருக்கும். அப்ப அப்பா அடிச்ச வலியினுடைய அந்த வன்மை தெரியாது, அந்த அந்த வெம்மை தெரியாது, அணைப்பதற்கு ஒரு பாட்டி இருந்தால். இன்றைக்கு சூழல் அப்படி இல்லை. சூழல் ஏன் அப்படி இல்லைன்னு கேட்காதீங்க, காலம் மாறிவிட்டது. வீடுகளில் ஒற்றை ஒற்றை பிள்ளைகள் சார். அப்பா அம்மா மாத்திரம்தான் இருக்காங்க, உறவுக்காரர்கள் யாரும் பக்கத்திலே இல்லை. அந்த அப்பாவிடம் அடி வாங்கினால், அந்த அம்மாவிடம் அடி வாங்கினால் ஆறுதல் சொல்லுவதற்கு யாருமே இல்லாத இந்த பிள்ளைகளை அன்பினாலும் கனிவினாலும் மாத்திரம்தான் மாற்ற முடியும்னு நாங்க பேசின கால மாற்ற மாற்றத்தை தெரிந்தே கொள்ளாமல் நாங்க மூணு பேரு. அதுக்கப்புறம் பெரிய பாயிண்ட் மாதிரி கனிவே என்று ஆணித்தரமாக சொல்லுகிறேன்னு இந்த பாப்பா சொல்லிச்சான். இது ஒரு பிரச்சனையா சார்? கவிதா கூட தான் பேச ஆரம்பிக்கிற போது என்னுடைய வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொன்னாங்க. அப்ப உங்க அணியில கனிவுன்னு பேசலாமா? இந்த வார்த்தைகளை பிடிச்சிக்கிட்டு வவ்வால் மாதிரி தொங்காதீங்க, என்ன சொல்ல வரோன்றதை முதல்ல பாருங்க. அதுக்கப்புறமா பிரம்பை நாடாதவன் தன் மகனை பழிக்கிறான் பகைக்கிறான் என்று விவிலியம் சொல்லுகிறது. Spare the rod and spoil the child. விவிலியம் இதை சொல்லுகிற ஐயா, இதை பற்றி நான் ஒரு நிமிஷம் சொல்றேன் ஐயா, தவறா இருந்தா நான் திருத்திக்கிறேன் ஐயா. நான் விவிலியத்தை ரொம்ப விரிவா படித்தவள் அல்ல, ஒருவேளை நான் சொல்றது தவறா இருந்தா நீங்க திருத்தலாம் ஐயா. ரெண்டு கேள்வி எனக்கு. ஒன்று, spare the rod and spoil the child என்று சொன்னது பழைய ஏற்பாட்டில் இருக்கிறதா புதிய ஏற்பாட்டில் இருக்கிறதா? ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல இருக்கா நியூ டெஸ்டமெண்ட்ல இருக்கா?
பழைய பழைய ஏற்பாட்டில்.
பழைய ஏற்பாடுல இருக்கு. பழைய ஏற்பாடில் இருக்கிற அது ஒன்று இருக்கிற போது புதிய ஏற்பாடு ஒன்று ஏன் வந்தது? காலங்கள் மாறுகிற போது கொள்கைகள் கோட்பாடுகள் மாறும் என்பதனால் தான் பழையது ஒன்று இருக்கிற போதே புதியது ஒன்று வந்தது. என்ன பேசுறீங்க நீங்க? இவர் சொல்றாரு இப்ப ராஜா சார், கனிவு என்றால் என்னவென்று நீங்கள் சொல்ல வேண்டும். இதை கேட்கறதே இவ்வளவு கனிவில்லாம நீங்க கேட்கிறீங்களே. கனிவு என்றால் என்னவென்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் சொல்லிக் கொடுத்து வருவதாக. அது பிள்ளைகளை பார்க்கிற போது நெஞ்சத்திலிருந்து பீரிடுகிற இயற்கையான உணர்வு இல்லையா அது?
எங்க மகாகவி பாரதி தன்னுடைய பா பொம்பளை பிள்ளைய பார்த்து பாடுறான். சற்று உன் முகம் சிவந்தால் மனது சஞ்சலமாகுதடி, நெற்றி சுருங்க கண்டால் நெஞ்சு பதறுதடி, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, என் கண்ணில் பாவையன்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதன்றோ. இப்படித்தானே சார் ஒவ்வொரு தகப்பனும் பெண்ணை வளர்க்கணும், பெண் குழந்தைய. கனிவு என்றால் என்னன்னா மகாகவி பாரதியை படிங்க, உங்களுக்கு தெரியும் கனிவு என்றால் என்ன என்று.